Nee Naan Kaadhal serial இனி எபிசோட்ல abi, anu, ஆகாஷ், raghav இவங்க நாலு பேருமே உட்காந்து எப்படியாச்சும் முரளிய சிக்க வைக்கணுமே அஞ்சலி முன்னாடி அப்படின்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. ஆனா அவங்களுக்கு ஒரு ஆதாரம் கூட கிடைக்கவே மாட்டேங்குது. இந்த பக்கத்து நம்ம abi வந்து பாத்தீங்கன்னா கதறி கதறி அழுவ ஆரம்பிச்சிடுறாங்க. ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டா அஞ்சலி அக்கா ரொம்பவுமே பாவம் அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நம்ம anu அபிய உள்ளார அழைச்சிக்கிட்டு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் raghav நம்ம ஆகாஷ் கிட்ட ரொம்பவுமே ஃபீல் பண்றாப்ல, இந்த பொண்ணை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு அவர் ரொம்பவுமே பாவம் அப்படின்னு கூடிய சீக்கிரத்துல abi கிட்ட நான் மன்னிப்பு கேட்க போறேன் அப்படின்னு ஆகாஷ் கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்ல நம்ம தலைவர் raghav. இதுக்கப்புறம் abi ரூம்ல இருக்கும் பொழுது நம்ம raghav லேட்டாயும் வரவே இல்லை, எங்க இன்னும் இவரை வரலையே அப்படின்னு நம்ம abi நினைக்கிறாங்க. நாம எதுக்கு அவரை பத்தி நினைக்கணும் அப்படின்னு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. கொஞ்ச நேரத்துல நம்ம raghav வேணும்னே நடிக்க ஆரம்பிக்கிறாப்ல, தண்ணி அடிச்சுட்டு வர்ற மாதிரி வேணும்னே தண்ணி அடிச்சுட்டு வர்ற மாதிரி பாட்டுலாம் பாடிக்கிட்டு வர்றாப்ல. abi கோவமாயி இருங்க இப்பயே எல்லாத்தையும் கூப்பிட்டு பஞ்சாயத்து வைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி போகும்பொழுது அபியோட கையை பிடிச்சி இழுக்கிறாரு. அபியும் நேரா போயிட்டு ராகவ ஹக் பண்ணிக்கிற மாதிரி காமிக்கிறாங்க. அதுக்கு அப்புறம் தான் நம்ம அபிக்கு தெரிய வருது raghav வந்து குடிக்கல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்க தான் குடிக்கவே இல்லையாட்டுக்கே, அப்புறம் எதுக்கு குடிச்ச மாதிரி நடிக்கிறீங்க அப்படின்னு உடனே நான் வேணும்னே தான் நடிச்சேன், நீ டென்ஷன் ஆகிறத பாக்குறதுக்கு நான் ரொம்பவுமே சந்தோஷமா இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, நாளைக்கு நீ ஆபீஸ்க்கு போக வேணாம், ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் உன்னை அழைச்சிக்கிட்டு போறேன் அப்படின்னு சொல்லி raghav சொல்றாப்புல. அதெல்லாம் முடியாது, வேணும்னா நீங்க என்கிட்ட கெஞ்சி கேளுங்க, நான் வேணா சம்மதிக்கிறேன் அப்படின்னு உடனே நம்ம raghav வந்து பயங்கரமா கெஞ்சி கேட்கிறாப்புல. அதுக்கப்புறம் அபியும் ஒத்துக்கிறாங்க. அவங்க எங்க போறாங்க அப்படிங்கிறது நமக்கு நல்லாவே தெரியும். மறுநாள் காலையிலேயே வந்து நம்ம raghav அபிய அவங்க அம்மா அப்பா சமாதிக்கு தாங்க அழைச்சிக்கிட்டு போறாங்க. இதோட இன்னைய எபிசோடு முடிஞ்சிருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்க போகுதுன்னு.